உலகெங்கிலும் இருக்கும் Spiritual Talks நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த 2025 கடைசி 60 நாட்கள் அப்படிங்கிற ஒரு செஷன் நம்ம பேச போறோம். நாம் இலக்கை தொடப்போகிறோம். ஆல்மோஸ்ட் இந்த வருடத்துல என்னென்னலாம் நீங்க இலக்கு வச்சு பணக்காரன் ஆகணும் சார், கார் வாங்கணும் சார், சார் கல்யாணம் பண்ணாமல் இந்த வருஷம் முடியக்கூடாது சார், எங்கள் அம்மா ஆசைப்பட்ட மாதிரி வீட்டுக்கு மருமகளை கூட்டு வந்தே தீருவேன் சார், என்ன லட்சியம் வச்சிருக்கீங்களோ இந்த வருடத்தினுடைய எண்டுக்குள்ள யார் யாருக்கெல்லாம் எந்த சுப நிகழ்ச்சிகள்லாம் வீட்டில் நடக்க போகுது, பிஸ்னஸில் பெரிய அளவு போகிறேன் சார், நிறைய பேருக்கு கனவு. இதில் நம்ம எடுத்துக்கிற டூல்ஸ் எல்லாம் என்னென்ன, என்ன விதமான கருவிகளை வச்சு, குரு பகவான் உச்சம், இது ஒரு சப்போர்ட்டிவான ஒரு விஷயம். இந்த பக்கம் சனி பகவான் வக்கர நிவர்த்தி, இது ஒரு சந்தோஷமான விஷயம். கீழே செவ்வாய் வந்து ஆட்சி, சுக்கிரன் ஆட்சி, இதெல்லாம் வச்சு என்ன பண்ணா நம்ம இலக்கு அடையலாம், இந்த கடைசி 60 நாட்கள்ல நாம் எதை தொட்டால் நம் இலக்கு தொட முடியும் என்பதை தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ யார் யாருக்கெல்லாம் வெளிநாட்டு யோகம், யார் யாருக்கெல்லாம் குழந்தை கிடைக்குது போன்ற விஷயங்கள்லாம் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசியாக அதை பார்த்து விடலாம். சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு மிகச்சிறந்த ஒரு விஷயம் என்னவென்றால், என்ன சொல்லிட்டு இருந்தேன் உங்களுக்கு, இந்த குரு பகவான் 12ஆம் இடத்திற்கு வருகிறார். 12ஆம் இடம் 6 குடையவன் உங்களுக்கு 5 8 குடையவன் 12ஆம் இடத்திற்கு வருகிறார். 8 குடையவன் 12ஆம் இடத்திற்கு வந்தால் விபரீத ராஜயோகம். என்ன நண்பர்களே, விபரீத ராஜயோகம் என்பது ஏற்படுகிறது. இந்த விபரீத ராஜயோகம் தருகின்ற பலன்கள் என்ன? விபரீத ராஜயோகம் உங்களுடைய வாழ்க்கையிலே அடுத்த படிநிலை என்பது வருகிறது இந்த விபரீத ராஜயோகத்தால். என்ன வாழ்வின் அடுத்த படிநிலை? இந்த விபரீத ராஜயோகம் தருகின்ற ஒரு முக்கியமான விஷயமே என்னவென்றால், நீங்க என்ன தொழில் பண்றீங்களோ அது கொட்ட போகுது, அப்படி பண மழை கொட்ட போகுது. இதுதான் நடக்கும். அதான் அதுக்கு பேர் தான் விபரீத ராஜயோகம்னு பேரு நண்பர்களே. 12 குடையவன் 8 குடையவன் 12 8னா என்ன? தரித்திரம், தாரித்ரியம்னு சமஸ்கிருதத்துல சொல்றாங்க. தாரித்ரியம், வறுமை. கொடிது கொடியது கேட்பின் வடிவுடை வேலோய் கொடிது கொடிது வறுமை கொடிது. நான் ஒவ்வொரு இன்டர்வியூலையும் சொல்லுவேன், வறுமை தான் உலகின் மிகப்பெரிய வியாதி. அந்த வறுமை 12ஆம் இடத்தில் மறையும் பொழுது வறுமை பாசிட்டிவாக மாறிவிடுகிறது, செல்வ வளமாக மாறிவிடுகிறது. தான் இதுல இருக்க பெரிய பிளஸ் பாயிண்ட். 8 குடையவன் 12ஆம் இடத்தில் மறைகிறான். அதே நேரத்தில் 12ஆம் இடத்தில் மறைகின்ற அந்த 8 குடையவன் எதை பார்க்கிறான்? 5ஆம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்க்கிறான். 4ஆம் இடத்தில் யார் இருக்கா? பாதகாதிபதி செவ்வாய் இருக்கிறார். பாதகாதிபதி செவ்வாய் மங்கள செவ்வாயாக மாறி வந்தோடனே ஹவுசிங் லோன் சேங்ஷன் ஆகிடும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், சிம்மராசிக்காரர்களுக்கு ஹவுசிங் லோன் சேங்ஷன் ஆக போகுது. வீடு வாங்க போறீங்க. பின்ன நம்ம என்ன 1 கோடி ரூபாய் கையிலே வச்சிருக்கோம் வீடு வாங்குறதுக்கு? ஹவுசிங் லோன் ஓகே ஆனாலே போதும் சார், மீதியெல்லாம் பேங்க் பார்த்துக்கோ. பல பேருக்கேற்ற இப்படி தானே ஓடுது, எல்லாருக்கதையும் அப்படி தான். எனக்கு கூட ஹவுசிங் லோன் தான் போகுது, எல்லாருக்கும் ஹவுசிங் லோன் தான். அது ஓகே ஆகணுமே, அதே பெரிய கஷ்டமா இருக்கே. அப்ப 4 குடையவன் வந்து 4ஆம் இடத்தை 4 குடையவனை குரு பகவான் பார்க்கும் பொழுது நம்ம ஆசைப்பட்ட இடத்துல வீடு கிடைக்கணும் சார். ஹவுசிங் லோன் எல்லாருக்கும் கிடைக்கும், வீடு எல்லாருக்கும் கிடைக்கும். எங்கேயாவது கிடைக்கிற வீடை விட எனக்கு பிடிச்ச இடத்துல வீடு கிடைக்கிறது எனக்கு சந்தோஷம். இதனால் அது ஏற்படும். அரசு பணி கிடைக்கும், இராணுவம், போலீஸ் போன்ற பதவிகள் கிடைக்கும். இராணுவத்தில் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். நீங்கள் போருக்கெல்லாம் போக போறீங்க, கன்னெல்லாம் எடுத்துட்டு அமரன் படத்தில் வர மாதிரி மின்னலே ஏ மின்னலே அந்த மாதிரி, ஏ மம்முட்டி ஏ சேட்டா, ஏர்போர்ட்டில் தான் உங்கள் லவ்ஸ் எல்லாம். அவ்வளோ பயங்கரமான பிஸியான மிலிட்ரி மேனாக போகிறீங்க. மிலிட்ரி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் ஒரு பெரிய பதவியில் இருக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் கிடைக்க போகுது. போலீஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் எஸ்ஐயா இருக்கேன் சார், இன்ஸ்பெக்டர் ஆனா ஆயிடுவீங்க, கவலைப்படாதீங்க. நாலுக்குடையவன் ஆட்சி பெற்ற செவ்வாயை குரு பகவான் பார்க்கிறார். அடுத்ததாக இந்த செவ்வாய் மட்டுமல்ல, கார் வாங்க போறது. அடுத்து குரு பகவான் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடத்தை பார்க்கிறார். இந்த 6ஆம் இடம் என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம், இதெல்லாம் குரு பகவான் பார்க்கிறார். அப்ப வியாதி கடன் கஷ்டமே இல்லாதபடிக்கு ஆக்கி விடுறார். வியாதியும் இல்லை, கடனும் இல்லை, கஷ்டம் இல்லை. என்ன சார் வாழ்க்கையில என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன், அந்த மாதிரி ஆக்கிடுவார். கடன் இல்லைன்னா உங்க ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு கடனே இல்லை, நீங்க எப்படி எப்படி ஆனந்தமா பாட்டு பாடிட்டு சிட்டுக்குருவி மாதிரி இந்த ஊரை சுற்றி சுற்றி வருவீங்கன்னு வச்சு பாருங்க. காசு இருக்கு காசு இல்லாத வேற விஷயம் சார். கடன் இல்லைல்ல, நம்மளை ஒருத்தர் ஏற்று ஒரு வார்த்தை கேட்க மாட்டான்ல, அண்ணே வணக்கம் அண்ணே, யாருக்கு வணக்கம் வைக்க தேவையில்ல. ஸோ அந்த கடன் அத்தனை பெரிய பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. அந்த கடனை நிவர்த்தி செய்கிறார். அப்போ கடன் எப்போ நிவர்த்தி ஆகும்? ஏன் எலிஜிபிலிட்டிக்கு எனக்கே பேங்க்ல லோன் கிடைச்சதுன்னா அந்த காசை வச்சு நான் என்ன பண்றேன்? ஹலோ மிஸ்டர் கடங்கர், என்ன பொறுப்பு இல்லாமல் உட்காந்துருக்கீங்க, காலைல 10 மணி ஆச்சு, உங்க கடனை வாங்கிக்குங்கிற அறிவு இல்லை, வந்து வாங்கிட்டு போமேன். அந்த மாதிரி கடனை திருப்பி தரீங்க. கடன் அடைஞ்சாலே அன்னைக்கு நாள் நைட்டு நிம்மதியாக தூங்கி. என் பர்சனல் லோன் அடைச்ச போது சார், உலகத்தில் நான் டாக்டர் பட்டெல்லாம் கூட வாங்கியிருக்கேன், அன்னைக்கெல்லாம் கூட அவ்வளோ சந்தோஷப்படலை. என் பர்சனல் லோன் க்ளோஸ் ஆன அன்னைக்கு ஆனந்தம், அப்பாடா இனிமே எனக்கு இஎம்ஐ இல்லைடா எப்பா, ஜெயிலேருந்து விடுதலையான மாதிரி இருக்கும். ஸோ அந்த பர்சனல் லோன் ப்ரீ க்ளோஸ் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா அந்த 2 மாசத்துல கடனை நீங்கள் ப்ரீ க்ளோஸ் பண்ணலாம். அடுத்ததாக 8ஆம் இடத்தை என்னது, உங்களுடைய அஷ்டம சனி இருக்கிறாரே, உங்களோட ஜென்ம எதிரி சனி 8ஆம் இடத்துல உட்காந்துருக்கான். 8 குடையவன் குட்டிச்சோராக்குவான். 8 குடைய குரு பகவான் தான் ஆல்ரெடி 12ல மறைஞ்சு ராஜயோகம் தரப்போறார். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டம சனியாகி போற இடங்கள்லாம் கஷ்டம் சார். ஏதா நான் ஒன்று சொன்னா அந்த ஆள் ஒன்று புரிஞ்சுக்கிறான், அந்த ஆள் ஒன்று சொன்னா நான் ஒன்று புரிஞ்சுக்கிறேன், எனக்கும் எங்கள் மேனேஜருக்கு செட்டே ஆக மாட்டேங்குது சார். ஆமாம், அஷ்டம சனி இருந்தால் அப்படிதான் ஆகும். அந்த அஷ்டம சனியை குரு பகவான் பார்த்து மங்கள சனியாக மாற்றி விடுகிறார்.
6, 7 கூடியவர் 8ஆம் இடத்தில் இருந்தது மறைந்து 7ஆம் இடத்துக்குடையவன் வந்து இனி குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியும் அஷ்டமசிலிருந்து விடுதலையும் தருகிறார். ஆக இந்த 2020 அடுத்த 60 நாட்குள்ள ஓடி போய் ஹவுசிங் லோனையும் உங்களுடைய பர்சனல் லோன்லாம் ப்ரீ க்ளோஸ் பண்ணிட்டு உடம்பை உறுதியாக்கிக்கிட்டு இந்த 2026 ஜனவரியிலேருந்து ஜிம்முக்கு போகிறீங்க, அழகாக வரீங்க, அடுத்த வருஷம் கல்யாணம் பண்ணுறீங்க, ஜாலியாக இருக்க போகிறீங்க. சிம்மராசிக்காரர்கள் சிறப்பு. பொதுவாகவே 2025 கடைசி 60 நாட்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல நாம் கருத்துடன் பார்க்க வேண்டியதெல்லாம் 2-3 முக்கியமான பயிற்சிகள் தான். ஒன்று, குரு பகவான் கடகத்திலே உச்சமடைகிறாரே, இது ஒன்று. இந்த பக்கம் சனி பகவான் மீனத்தில் வக்ர நிவர்த்தி அடைகிறாரே, இது ஒரு விஷயம். இந்த பக்கம் செவ்வாய் பகவான் விருச்சிகத்தில் ஆட்சி அடைகிறாரே, இது ஒரு விஷயம். இந்த பக்கம் சுக்கிர பகவான் துலாத்தில் ஆட்சி அடைகிறாரே, இந்த விஷயம். இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த அடுத்த 60 நாட்கள், கடைசி 60 நாட்களை முடிவு செய்கிறது. அந்த வகையிலே முதலாவதாக பிரதானமாக கருதப்படுவது சனி குரு ரெண்டு ஃபேக்டர்ஸ். இவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இது வரைக்கும் எதெல்லாம் மிஸ் ஆன பாயிண்ட்ஸோ அதெல்லாம் ஃபுல்ஃபில் பண்றாரு. இந்த பக்கம் தெய்வம் மாதிரி குரு பகவான் அதிச்சார பயிற்சி அடைந்து கடகத்துக்கு வந்து எல்லாரையும் அப்படி பார்த்து ஃபுல்ஃபில் பண்றாரு. டீம் லீடர் என்ட்ரி மாரி தான். ஒரு டீம் லீடர் இருக்கார், ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு, ப்ராஜெக்ட் முடிய போது அவர் ஒரு சடன் என்ட்ரி கொடுத்து என்ன இதில் எதுவும் ஷார்டேஜ் இருக்கா, எதுவும் ப்ராப்ளம் இருக்கா, நல்லபடியாக பண்ணிடுவீங்கல்ல அப்படின்னு ஒரு என்ட்ரி கொடுக்குற மாதிரி இவர் வந்து உங்களை ஃபுல்ஃபில் பண்ண தான் வந்திருக்கார் இந்த கடைசி 60 நாட்கள். ஸோ ஆலங்குடிக்கு செல்ல வேண்டும், திட்டை செல்ல வேண்டும், சென்னையில் இருக்கிற பாடி திருவலிதாயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை நீங்கள் வணங்க வேண்டும். இப்படி குரு தரும் பலன்களை நீங்கள் பெற குரு பகவானுடைய ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹா என்று குருவை நமஸ்காரம் செய்ய வேண்டும். ஒரு மாடு, பசு மாடு இருந்தால் அதுக்கு மஞ்சள் கலர் வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. குரு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப நீங்கள் வந்து கேர் எடுத்துக்கிட்டு ஒர்க் பண்ணுங்க. சித்தர் பீடங்களுக்கு செல்லுங்க. ரமண மகரிஷி அந்த மாதிரி விசிறி சாமியார் மாதிரி நீங்கள் திருவண்ணாமலை சென்றீங்கன்னா நிறைய சித்தர்களை பார்க்கலாம். அவர்களுடைய ஆசிரமங்களுக்கெல்லாம் செல்லுங்கள். அவருடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் வாங்கி கொள்ளுங்கள். இதெல்லாம் தான் முக்கியமான விஷயம். குரு செவ்வாயை பார்க்கின்ற இந்த நேரத்திலே குரு மங்கள யோகம் ஏற்பட்டு நிறைய பேருக்கு பூமி லாபங்கள் ஏற்பட போகிறது. இந்த கடைசி 60 நாட்கள் பூமி லாபங்கள். ஸோ யார் என்ன ராசியா இருந்தாலும் உங்களோட ஃபோக்கஸ் குரு மங்கள யோகத்தை பயன்படுத்தி மினிமம் நீங்கள் வாழ்றதுக்குரிய ஃப்ளாட் வீடாவது வாங்குங்க. சில பேர் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்க்கெலாம் போயிட்டு இருப்பீங்க, அதெல்லாம் செகண்ட் லெவல். ஆனால் இப்போ நீங்கள் அடிப்படையாக வாழக்கூடியதுக்காக ஒரு வீடாவது நீங்கள் வாங்குங்க. அதே மாதிரி இராணுவம், போலீஸ், அரசு உத்தியோகம். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா பசங்க நிறைய பேர் உட்காந்து இந்த பிஎஸ்ஆர்பி ஆகட்டும், அது மாதிரி டிஎன்பிஎஸ்சி ஆகட்டும், ஆர்ஆர்பி ஆகட்டும், கவர்மெண்ட் ஜாப்ஸ் நிறையா படிப்பாங்க. இப்போ யார் கண்டுபிடிச்சான்னு தெரியல, எல்லாருமே ஆர்த்தர்பிரனர் ஆயிட்டாங்க. எல்லாருமே ஆர்த்தர். இன்ஸ்டாவை எடுத்தீங்கன்னா நீங்கள் வெங்காய கடை வைக்கிறீங்களா, பூண்டு கடை வைக்கிறீங்களா, எதுக்கு இப்போ இப்படி ஆயிட்டீங்க? நம்மெல்லாம் ஏன் நம்ம படித்த யூபிஎஸ்சி வருங்கிற ஒரு நம்பிக்கையே ஏன் உங்களுக்கு போயிடுச்சுன்னு தான் எனக்கு தெரியல. ஸோ அந்த செவ்வாய் பகவானை குரு பகவான் பார்க்கும் பொழுது படிப்பின் மீது உள்ள நாட்டம் அதிகமாகும். நம்மளும் ஒரு தாசில்தார் ஆக போகிறோம், நம்மளும் பிரேக் இன்ஸ்பெக்டர் ஆக போகிறோம் போன்ற விஷயங்கள்லாம் சனி வக்கர நிவர்த்தி அடைகின்ற ஒரு விஷயம் போதும். 2026 நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதெல்லாம் குரு பகவான் ஆலயங்களுக்கும் சனி பகவான் ஆலயங்களுக்கும் அடிக்கடி செல்லுங்க. கீழே போயிட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்தருள் இருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.